சிவசிவ. திருச்சிற்றம்பலம். காயத்தால் வரும் பாவங்கள் யாவை? இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 271ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இப்பாடலை காண்போம். மற்று அயல் மனையாள் தோளைத் தழுவுதல் தமித்துக் கோறல் சர அசர பேதம் தன்னைப் பழிபடும் பண்டம் உண்கை பரர் பொருள் அதனைப் பற்றல் என்பதாகும். இப்பாடலில் வரும் தமித்து என்றால் அடித்து என்று பொருள். கோறல் என்றால் கொல்லுதல். சரம் என்றால் இயங்குவது. அசரம் என்றால் இயங்காதது. பழிபடும் பண்டம் என்றால் விலக்கப்பட்ட பொருள் என்று பொருள். பரர் என்றால் பிறர். மற்று என்றால் ஏனைய என்று பொருள். பற்றல் என்றால் கவர்ந்து கொள்ளல் என்று பொருள். இப்பாடலின் பொருளைக் காண்போம். அயலான் மனைவியோடு உடலின்பம் நுகருதல், இயங்குவன இயங்காதன என்ற இருவகை உயிர்களையும் அடித்துக் கொல்லுதல், அருளாளரால் விலக்கப்பட்ட தீய பொருட்களை சாப்பிடுதல், பிறர் பொருட்களை கவர்ந்து கொள்ளுதல், இவை யாவும் காயத்தால் வரும் பாவங்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.